விவசாய பொருட்கள் மீது GST வரி குறைக்கப்பட்டுள்ள நிலையில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு விவசாயிகள் நன்றி தெரிவித்துள்ளனர்.
மோடி ஐயா அவர்கள் வரி குறைப்பு செய்திருப்பது வரவேற்க வேண்டிய விஷயம். குறிப்பாக பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட இந்த கைத்தெளிப்பான், விசைத்தெளிப்பான் போன்றவைகளுக்கு 28% இருந்த GST வரியை ஐயா அவர்கள் 5% குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி வேளாண் கருவிகள், நடவு இயந்திரம், அறுவடை இயந்திரம் போன்றவைகளுக்கு 18% இந்த GST வரியை 5% குறைச்சிருக்காங்க. இது வந்துட்டு குறிப்பாக வந்துட்டு விவசாயிகள் மேலே அக்கறையின் மேலே எடுக்கப்பட்ட அந்த வரி குறைப்பு. இதன் விளைவாக வாங்கும் திறன் அதிகரிக்கும், விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுக்கு அதிகமான ஒரு விலையும் கிடைக்கும். இந்த இயந்திரங்கள் தட்டுப்பாடு இல்லாமல் இந்தியா முழுவதும், தமிழகம் முழுவதும், ஏன் டெல்டா மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள் GST வரி குறைப்பால் மிகப்பெரிய பயனடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இரண்டாம் நிலை சத்துன்னு சொல்லக்கூடிய நுண்ணூட்ட உயிர்களுக்கான 0%, அதாவது இயற்கை விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நச்சு தகுந்த பொருள்கள் இல்லாமல் இயற்கையாக விவசாயம் செய்பவர்களுக்கும் 0% கொடுத்துருக்காங்க. அனைத்து விவசாயிகள் சார்பாக எங்களுடைய நன்றியை அவர்களுக்கு உரித்தாக்குகிறோம்.